பொருள் கொண்டு வாழ்ந்த நேரம் கூடி வந்த சொந்தம் கோடி, வழியிழந்து வாழ்ந்த நேரம் ஓடிவிட்ட உறவும் கோடி. நண்பனாய் நீ இருந்து கரம் சேர்த்து பலம் தந்தாய், தாயாக நீயும் வந்து நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாய். நானும் உந்தன் நெஞ்சின் ஓரம் வாழுகின்ற காலம் யாவும் இருந்திடும் நிலை வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும். என் இறைவா உன்னை நான் மறவேன், என்றும் உந்தன் அன்பில் வாழ்வேன்.
வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கிறீர்கள், ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாயிருக்கிறீர்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வெளிவேடக்காரர்களை இயேசு கடுமையாக சாடுகிறார். இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்த வெளிவேடக்காரர்களை விட இந்த காலத்திலே வெளிவேடக்காரர்கள் அதிகமாகவே இருக்கிறார்கள். இக்காலத்தில் இயேசு வாழ்ந்திருந்தால் அவர் இன்னும் அதிகமாகவே சாடியிருப்பார். ஒருவர் மோட்சத்தில் இருந்து நரகம் எப்படி இருக்கிறது என்று பார்க்க புனித பேதுருவிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு செல்லுகிறார். நரகத்தின் வாயிலில் அருமையான இசைக்கச்சேரி, ஆடல்கள், களியாட்டங்கள் நடப்பது போன்ற சத்தம் கேட்கிறது. அதை கேட்ட அந்த மனிதர் ஆச்சரியத்துடன் நரகம் நன்றாக இருக்கும் என்று எண்ணி உள்ளே நுழைந்தார். லூசிஃபர் அவரை வரவேற்று உள்ளே அழைத்துச் சென்று இடங்களை சுற்றி காட்டுகிறது. இவன் அலறுகிறான். பிறகு இவனை சங்கிலியால் கட்டி கொதிக்கின்ற எண்ணெய்க்குள்ளே போடுகிறார்கள். அவன் ஒன்று கேட்க விரும்புகிறேன் என்று கேட்கிறான் லூசிஃபரிடம். நுழைவாயிலில் அவ்வளவு அருமையான கச்சேரியும் கும்மாளமும் நடந்து கொண்டிருக்கிறதே, அதே போன்றுதான் உள்ளும் இருக்கும் என்று வந்தேனே என்றார். அதற்கு லூசிஃபர் சொன்னாராம், அதெல்லாம் உள்ளே வர நாம் விளம்பரம் செய்கிறோம்.
கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, சில சமயங்களில் வெளிவேடக்காரர்களைத்தான் நாம் மதிக்கிறோம், வணங்குகிறோம், தலைவர்களாகவும் தேர்ந்தெடுக்கிறோம். நல்லவன் என்று ஏழை மக்களிடம் நடித்து இன்று எத்தனையோ நிதி நிறுவனங்கள் மக்களின் வியர்வை பணத்தை, எதிர்கால கனவுகளை களவாடிக்கொண்டு தலைமறைவாகின்றனர். மேலும் பணத்தின் மீதுள்ள ஆசையை பந்தாடுகிறார்கள் இவர்கள். இன்று எங்கள் மத்தியிலும் எத்தனையோ பேர் அற்ப பொருட்களை கொடுத்து மனிதர்களின் உரிமையை எடுத்துக்கொள்ளுகிறார்கள், களவாடுகிறார்கள். இவர்கள் மட்டில் எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று சிந்திக்க ஆண்டவர் அழைக்கிறார். இறைவனிலே முழுமையான நம்பிக்கை கொள்ளுங்கள், அவரிடம் உங்கள் வாழ்வை அர்ப்பணியுங்கள், நீங்கள் உங்களில் நிலைத்திருங்கள், உங்களை நிறைவாக நம்புங்கள் என்ற செய்தியோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தந்துவிடும் பொழுதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் யாவும், தந்துவிடும் பொழுதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் யாவும், தேவை என்று தேடும் நேரம் மறைந்திடும் மனிதம் யாவும், வள்ளலாய் நீ இருந்து வரம் தந்து வாழ வைத்தாய். சொல்லிட வார்த்தையில்லா உறவென்று நீயுமானாய், நானும் உந்தன் நெஞ்சின் ஓரம் வாழுகின்ற காலம் யாவும் இருந்திடும் நிலை வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும். என் இறைவா உன்னை நான் மறவேன்.